கன்னி ராசி அன்பர்களுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க, செல்வ நிலையில் மேம்பட, குபேர சம்பத்து கிடைக்க, அப்புறம் பொதுவாக என்னென்ன விஷயங்கள் கவனிச்சு, பொதுவாக ஒரு ஜாதகத்தில் 9ஆம் இடம் வலுத்து விட்டாலே அவருக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைச்சிடும். 9ஆம் இடம் பாக்கியம், லக்கு, சூழ்நிலை அமைச்சு. 9ஆம் இடம் சுக்கிரன் அம்சங்க. பொதுவாகவே இவங்க நல்ல ஆடைகள், நீட்டான ஆடைகள் பயன்படுத்த வேண்டும். உங்கள் ராசி அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா அங்கே சுக்கிரன் இயற்கையாக நீச்சம், சுக்கிரத்தை வலுப்படுத்தி கொண்டே தான் இருக்கும். அப்போ இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக செல்வ கடாட்சம் மைண்ட் செட்டே மாறிடுங்க. சம்பாதிக்கணும், குடும்பத்துக்கு கேரக்டர் பேசிக் தான். Jothidar Yugam நேர அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா கன்னி ராசி அன்பர்களுக்கு லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க, செல்வ நிலையில் மேம்பட, குபேர சம்பத்து கிடைக்க, அப்புறம் பொதுவாக என்னென்ன விஷயங்கள் கவனிச்சுக்கணும். ஏன் இந்த டாபிக் நிறைய பேர் பேசுகிறேன் நான் பேசுகிறேன்னா, நான் ப்ராக்டிக்கலாக லைவ் ஈவெண்ட்டாக கொடுத்து சக்ஸஸ் ஆன விஷயத்தை பேசுகிறேன். இதெல்லாம் பெரிய பெரும் பணக்காரர்கள், கோடீஸ்வரர்கள், அதுவும் இல்லாமல் செல்வ நிலை தக்க வச்சுக்கிற பெரிய திரைப்பட தயாரிப்பாளர்கள், இன்க்ளூடிங் அஸ்ட்ராலஜர் பயன்படுத்துகிறோம். நல்லா பாருங்கள், பணம் சம்பாதிக்கிறதுக்கு தேவையில்லைங்க. ஆனால் பணத்தை பெரும் பணம் சம்பாதிக்கவும் பணத்தை தக்க வைக்கிறதுக்கு இது தேவை. நிறைய பேர் நான் யோசிப்போம், ஏன் இவருக்கு மட்டும் இவ்வளோ பணம் சேருது, இவ்வளோ பணம் நிற்கிது, என்ன தான் பண்ணுறாங்க? அவங்க பிறவி கர்மாவா? ஒரே குடும்பத்தில் 2 பேர் பிறந்திருப்பாங்க, அதே கர்மா தான். அப்போ தாத்தா பாட்டியோட கர்மா 2 பேர்த்துக்கு தான் வந்திருக்கு. ட்வின்ஸே வச்சுக்குவோம், ட்வின்ஸு ஒரே நேரத்தில் பிறந்திருப்பாங்க. தாத்தா பாட்டி கர்மா எல்லாம், அப்பா அம்மா எல்லாம் ஒன்று தான். ஆனால் ஒருத்தர் பணக்காரர் ஒருத்தர் தான் இருப்பார். அப்புறம் நடைமுறையில் சேஞ்சு பண்ண ஒரு விஷயம் வாழ்க்கையை மாற்றிருக்கும். அது என்ன? அதுதான் இப்போ பேச போகிற விஷயங்கள். முழுசாக பாருங்கள். சரி, புதுசாக பார்த்துருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் தான் முழுசாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒருத்தருக்கு செல்வ கடாட்சியம், லட்சுமி கடாட்சம் அதிகரிக்க நிறைய வகைகள் உண்டு. அதில் இன்றைக்கி பேசுகிறேன். பொதுவாக ஒரு ஜாதகத்தில் 9ஆம் இடம் வலுத்து விட்டாலே அவருக்கு கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைச்சிடும். 9ஆம் இடம் பாக்கியம், லக்கு, சூழ்நிலை அமைச்சு தரது. இப்போ கேட்போம், கஷ்டப்பட்டு உழைச்சி நம்ம இயற்கையாக ஈஸியாக ஒருத்தங்க ட்ராக்கில் வருவாங்க, அவங்களுக்குலாம் இந்த பாக்கியம் சூழ்நிலைங்கிறது 9ஆம் இடத்தை சொல்லுவோம். இந்த பாக்கியம். இப்போ 90% ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க, சின்னதில் மிஸ் ஆச்சுன்னு கேள்விப்பட்டிருப்போம். கஷ்டப்பட்டு ட்ரை பண்ணாங்க, ஃபஸ்ட்டு வெயிட்டிங்கில் போட்டாங்க, ஆனால் திடீர்னு கிடச்சிருச்சுங்க, எதிரே பார்க்கல. நான் சும்மா ஒருத்தன் சொல்லுவாங்க, ஒரு இயக்குனர் சொன்னது, ஜஸ்ட்டு போய் ஒரு திரைப்பட இவங்ககிட்ட கதை சொன்னாங்க. கதை சொல்லிவிட்டு அடுத்த செகண்டுமே ஒரு ஹீரோவுக்கு ஃபோன் பண்ணாங்க, ஹீரோவுக்கு எதை கேட்டார், 2 பேரும் ஓகேன்னாங்க. அடுத்த 3வது நாளில் எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு ப்ராசஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எஸ்டிமேஷன் கொடுன்ட்டாங்களாமா. அவர் சொல்கிறார், 1 வீக்கில் கடை கடை நடந்துருச்சுங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, டீம் அரேஞ்ச் பண்ணுறதுக்கு பெரிய. அப்போ 1 வீக்கில் நடக்கிறதுக்கு இதெல்லாம் பெரிய விஷயம் இல்லையா? அவர் லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட் இல்லையா? இத்தனை நாளாக ஏடி அசிஸ்டன்ட் டைரக்டராக இருந்தது டக்குன்னு மாறிடுச்சு இல்லையா? அப்போ இது படம் ரிலீஸ் ஆகட்டும், அந்த பேர் கூட அப்புறம் சொல்கிறேன். அப்போ அந்தளவுக்கு நடந்திருக்கு அவர் வாழ்க்கையில். இது அவர் இந்த மாதிரி பரிகாரங்கள் நம்ம ஜாதக ரீதியாக பார்த்து கொடுத்த பரிகாரம் தான். சரி, அதை தான் சூட்சமாக கொடுக்குறேன். 9ஆம் இடம் சுக்கிரன் அம்சங்க. பொதுவாகவே இவங்க நல்ல ஆடைகள், நீட்டான ஆடைகள் பயன்படுத்த வேண்டும். உங்கள் ராசி அப்படிங்கிறத பார்த்திங்கன்னா அங்கே சுக்கிரன் இயற்கையாக நீச்சம், சுக்கிரத்தை வலுப்படுத்தி கொண்டே தான் இருக்கணும் எப்பவுமே. அப்போ நீட்டான ஆடைகள், நல்ல ஆடைகளாக இருக்கணும். வீட்டில் எப்போவுமே தீபம் பூஜை பண்ணும்போது ஏதாவது பூக்கள் போட்டு வழிபாடு செய்ய வேண்டும். இதெல்லாம் லக்ஷ்மி குபேர மந்திரங்கள், லக்ஷ்மி மந்திரங்கள் பயன்படுத்த வேண்டும். சுக்கிரனா பெண்ணை குறிக்கும், மகளையும் குறிக்கும். ஒரு சில பணங்கள் பெண்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள்கிட்ட கொடுத்து, மனைவிடம் கொடுத்து அப்புறம் வாங்கிக்கங்க. இதெல்லாம் ஒரு சூட்சமம். சரி, இறை வழிபாடாக போவோம். ஸ்ரீரங்கம் வழிபாடு செய்வது சிறப்பு. ஸ்ரீரங்கம் கோயில் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அடுத்து அவங்களுக்கு மிக மிக முக்கியமாக செய்யப்படுதுன்னா வாழ்வில் பரிகம் 2 கிராம் வெள்ளி நாணயம், 2 கிராம் இருக்கிற வெள்ளி நாணயத்தை வச்சுக்கிட்டா பாக்கெட்டில் வச்சுக்கலாம். அப்புறம் வெள்ளி சம்மந்தப்பட்ட பொருட்கள் இதெல்லாம் உணவுப் பொருளாக சாப்பிட ஆரம்பிச்சிடலாம். ஏதோ இந்த கன்னிராசிக்கு சிறப்பாக இருந்தால் 2ஆம் இடமும் சுக்கிரன், 9ம் சுக்கிரன், பெண்ணு 11ஆம் அதிபதி, அப்போ எல்லாமே பெண் இதை பயன்படுத்தும் பொழுது 2 கிராம் பெண் சம்மந்தப்பட்ட அனைத்துமே லாபம். அப்போ சுக்கிரன் சம்மந்தப்பட்டதை வலுப்படுத்தணும். இதில் குறிப்பாக குபேர சம்பத்து அதிகரிக்க ஒரு குபேர லக்ஷ்மி சம்மந்தப்பட்ட படம் வைத்து அதற்கு முன்னாடி ஒரு விநாயகர் பிடிக்கணும். விநாயகர் அருள் இல்லாமல் எதுவும் நடக்காது. முழு முதற் கடவுள் விநாயகர் மஞ்சளில் பிடிக்கலாம், இல்லை விநாயகரை வச்சு அதுக்கு ஒரு தீபம் போட்டுட்டு இந்த பக்கம் ஒரு தீபம் வெள்ளியில் தீபம், வெள்ளியில் தாமரத்தண்டு திரி ஒன்று போட்டுட்டு, தாமரத்தண்டு திரி இல்லை ரெட்டத்திரி ரெண்டுங்கிறது தேவை. புதனா 2, அதான் வேறு ஒன்றும் இல்லை. தாமரத்தண்டு திரி போட்டுட்டு இங்கே ஒரு வெள்ளி இதில் துளசி தீர்த்தம், அதான் ஹைலைட்டிங்க, துளசி தண்ணி வச்சு இறைவனை வச்சு துளசி இதெல்லாம் தெளித்து விட்டு வழிபாடு செய்ய நிச்சயமாக பெரும் செல்வ வழியை கொடுக்கும். இதை எத்தனை டைம் பண்ணணும்? புதன் அல்லது வெள்ளியில் வாரத்துக்கு ஏதோ ஒரு நாள் எடுத்துக்காங்க. புதன் வெள்ளியில் ஏதோ ஒரு நாள், இது மாதிரி ஒரு மாதம் 4 வாரம் பண்ணி பாருங்கள், மிகப்பெரிய சேஞ்ச் ஆயிரும். அப்போ நீங்களே பண்ண ஆரம்பிச்சிருவீங்க, என்னங்க ஒரு 1/4 மணி நேரம் வேலைங்க அப்படின்ட்டுருவீங்க. இதை செஞ்சு பார்த்தா வாழ்வில் பெரும் செல்வம் ஏற்பட்டுரும். குபேரன் கூரையை வச்சுட்டு கொடுப்பார் அப்படிவாங்களே, இன்னைக்கு கூரையெல்லாம் கிடையாது. அந்தளவுக்கு காங்கிரீட் வீடாக போச்சு. அந்தளவுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிரும். மிக மிகப்பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய அம்சங்கள் இந்த ஏற்படுத்தி கொடுத்து தீரும். அப்போ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமா இருக்குது. இதை தவிர வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா ஒரு சில விஷயங்கள் இருக்குங்க, ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கும். எதுனா ஃபஸ்ட்டு வீடு நீட்டாக இருக்கணுங்க. வீட்டில் ஒரு நல்ல ஸ்மெல் இருக்கணும். நல்ல ஸ்மெல் இருக்கிற விஷயத்தில் லக்ஷ்மி தங்குவாள். ஸ்மெல் நல்லா இல்லையா அவங்க அக்கா தங்குவாங்க. அவங்க அக்கா யாரும் உங்களுக்கு தெரியும், அது பேர் வேண்டாம், சரிங்களா? அப்போ லக்ஷ்மி தங்க வைக்கிறதுக்கு நல்ல மனம் இருக்கணும். சென்ட்டு, பர்ஃப்யூம், சுக்கரம்சம், பச்சை கற்பூரம், பட்டை, ஏலக்காய், கிராம்பு, இதெல்லாம் லட்சுமி கடாட்சம். துளசி, பால், நெய், மோர், தயிர், பசுவின் பின்புறங்கள், பசுவோட பின்புறம், அதெல்லாம் மகாலட்சுமி வசிக்கக்கூடியது. வெத்தலை கொடி, வெத்தலை செடியில் இதெல்லாம் இருக்கும். இப்போ இதை அப்படியே நம்ம வாழ்க்கையை எப்படி பயன்படுத்தணும்னு பார்ப்போம். ஒரு கேஷ் பாக்ஸில், ஒரு கல்லாப்பட்டியில், பர்ஸில் ஒரு சின்ன பச்சை கற்பூரம், ஒரு பட்டை சின்ன ஒன்று, ஒரு ஏலக்காய், ஒரு கிராம்பு வச்சு ஒரு மஞ்சள் துணியில் கட்டி வச்சுக்கிட்டு அதில் பணத்தை சேகரித்து வர வர நிச்சயமாக ஒன்றுங்கிறது பத்தாக பெருகக்கூடிய சூழ்நிலை வரும். இது எல்லாருமே பண்ணலாமே. மேக்ஸிமம் பிரியாணிக்கு போட பொருள் தானே, ஒரே ஒரு பச்சை கற்பூரம் மட்டும் தானே. அப்போ இதை செஞ்சு பாருங்கள், நிச்சயமாக செல்வ கடாட்சம் மைண்ட் செட்டே மாறிடுங்க. சம்பாதிக்கணும், குடும்பத்துக்கு கேரக்டர் பேசிக் தான். லட்சுமி கடாட்சம் வீட்டுக்கு வந்துட்டாலே கணவன் மனைவி அந்யோன்யம் அதிகரிச்சிடும். குழந்தை செல்வங்கள், குழந்தை பாக்கியம் கிடச்சிரும். மரியாதை கிடைக்கும். ஃபஸ்ட்டு பணம் இருந்தால் மரியாதை உண்டு. ஏன்னா பொருள் உள்ளாருக்கு இவ்வுலகம், பொருள் இல்லாருக்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாருக்கு அவ்வுலகம் இல்லை. பணம் இல்லைன்னா பிரச்சனைங்க. அப்போ பணம் இருந்தால் தான் கௌரவம் இருக்குது, அந்தஸ்து. பணங்கிறது நோய் நொடியை போக்க, குழந்தைகளை படிக்க வைக்க, சொசைட்டியில் ஸ்டேட்டஸ்டாக வாழ, தன்னை ஒரு மனிதனாக நிலைநிறுத்த இதெல்லாம் தேவைப்படுது. அப்போ இது தேவைப்படுகிற சூழ்நிலை, கௌரவமாக வாழ்கிறதுக்கே தேவைப்படுது. அப்போ இது பண்ணக்கூடிய அம்சம் மட்டும். பொதுவாகவே கன்னிராசிக்கு என்னென்னா, எப்போவும் வீடு, இடம், மைண்ட் செட் வந்துகிட்டே இருக்கும். பணம் சம்பாதிக்கக்கூடிய அம்சம் இயற்கையாகவே அமையும். இதையும் கூட எடுத்துக்கிட்டால் பெரிய பெரிய செல்வங்கள் வர ஆரம்பிச்சிடும். பயன்படுத்தி பாருங்கள். பொதுவாக எப்பவுமே பொதுவான பரிகாரம் என்னென்னா, வீட்டில் சமையலறை சுக்கிர அம்சங்க, தென்கிழக்கு மூலை சுக்கிரனை குறிக்கும். அந்த இடத்துல எப்பவுமே நீட்டாக இருக்கணும், குப்பைகள் இருக்கக்கூடாது. அங்கே பார்த்தீங்கன்னா நிறையவே பார்த்தீங்கன்னா பால் பாக்கெட் கவர் வந்து எல்லாம் கவராக இருக்கும். நான் வாஸ்துக்கு போகும்போது ஃபஸ்ட்டு சொல்லுவேன், அக்கா ஃபஸ்ட்டு இதை எடுங்க, கவரை வேறு பக்கம் வைங்க, இந்த இடத்துல ஏன் வைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு அதை எடுக்க வைக்கிறது. குப்பைகள் இல்லாமல் கவர், அந்த பிளாஸ்டிக் கவரை ராகுகேது மீன் பண்ணும். ராகுகேது அடகு இருக்குன்னு தெரிஞ்சிடும். அப்பயே தெரிஞ்சிடும் வீட்டில் நகையெல்லாம் அடகுகள் இருக்கீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய அம்சம் இருக்குது. அப்புறம் கேஸ் ஸ்டவ் இருக்கு இல்லையா, அது அதோட நீட்னஸ், அது உடஞ்சிருக்கா, ரிப்பேராக இருக்கா, கேஸ் லீக் ஆகுதா, அவங்க பார்ப்பாங்க. இவர் வந்து நான் போய் அதெல்லாம் செக் பண்ணுவேன், பார்ப்பாங்க. இவர் வாஸ்து பார்க்க வந்தாரா, சிலிண்டரை மாற்ற வந்தாரா அப்படின்னு தான் ஃபஸ்ட்டு அங்கே தோணும். இந்த லீக் இருக்குது, சுக்கிரன்கிறது கேஸ், இதெல்லாம் பார்த்திங்கன்னா சுக்கிரனோட அம்சம், இது லீக்கேஜ் இருக்குது, பணம் போயிட்டுருக்குங்க. அவர் கேஸ் வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த பார்த்தேன்னு சொன்னேன், தைராய்டு யாருக்கு இருக்குன்னு கேட்டேன். ஆனால் சுக்கிரன் கேஸ் ஸ்டவ்ங்கிறது சுக்கிரன் அம்சம், அது பரணியை குறிக்கும். தைராய்டு இருக்குன்னு கேட்டால் வீட்டில் பார்த்தீங்கன்னா வரிசையாக சொல்கிறாங்க, இவருக்கு தைராய்டு, இவருக்கு தைராய்டு, இவருக்கு தைராய்டுங்கிறாங்க. 3 பேர்த்துக்கு 3மே தைராய்டு. ஏன் அந்த கேஸ் ஸ்டவ் ரெடி கூட பண்ணல.
அதே பொதுவாகவே ஒரு பாயிண்ட்டாக எப்பவுமே 4 பர்னர் இருக்கிற கேஸ் பயன்படுத்தக்கூடாதுங்க. அது ஒரு கான்செப்ட் இருக்குது. 3 பர்னர் பயன்படுத்தலாம், 2 பர்னர் பயன்படுத்தலாம், 4 பர்னர் பயன்படுத்தக்கூடாது. அந்த வீட்டில் கணவன் மனைவி அந்யூன்யம் குறைவு, அங்கே ஏதோ ஒரு லவ் மேரேஜ் இருக்கும், அது தவறாக இருக்குது, அது பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? இது முக்கியமான விஷயங்கள். இது ஒரு யூஸாக இருக்கட்டும். அப்போ இந்த மாதிரி பயன்படுத்திட்டு நல்லா ஸ்டவ் நல்லா லீக்காக பயன்படுத்திக்கங்க. வீடு துடைக்கும் போது அழுக்க துடைச்சிட்டு திருப்பி ரெண்டாவது டைம் துடைக்கும் போது கல்லுப்பு போட்டு வீடு துடைக்கிறது சிறப்பாக இருக்கும். வீட்டில் வாசனை திரவம் தேவை. கல்லுப்பு ஏன் சொல்கிறோம்னா, வீட்டில் பார்த்திங்கன்னா பொதுவாக வீடு கிரக பிரவேசம் போனால் என்ன முக்கியமான வீட்டுக்குள்ள ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போகும்போது என்னவோ பால் காய்ச்சும் பொழுது பால், மஞ்சள், கல்லுப்பு கொண்டு வரும். கல்லுப்புங்க மகாலட்சுமி அம்சத்தை குறிக்கக்கூடியது. இதை வழிபாடு செஞ்சு பாருங்கள், வாழ்க்கையில் ஏற்படும் மிகப்பெரிய மாற்றம் தெரிஞ்சிடும். கொடுத்த பரிகாரம்லாம் பெருசு இல்லை. ஸ்ரீரங்கம் ஒன்று தான் சொல்லியிருக்கேன். 2 கிராம் காயின், 1 கிராம் காயின் 80 ரூபான்னு கூட வைப்போம். 160 ரூபாவில் முடிஞ்சிடும் இல்லையா? வச்சுட்டு மாற்றத்தை நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். ஆண் பெண் இருவருக்கும் சமமாக இருக்கும், அனைவருக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். வாழ்க்கையில் அனைவரும் செல்வ நிலைக்கு வந்தே ஆகணும். கொடுத்தது ரொம்ப ரொம்ப எளிமை. இதே லக்ன ரீதியாக தசாபுத்தி ரீதியாகலாம் எடுத்து கொடுத்தான்னா கடனிலிருந்து மீண்டு வந்து பல பேர் வீடு கட்டுறது கனவாக இருக்கும். வீடு கட்டினதுக்கு பல பேர், குழந்தைய வெளிநாட்டுக்கு படிக்க வைக்கலாம் தவம் இருந்தவங்களுக்கு நிறைய பேர் பண்ணியிருக்குது. அப்போ அந்தளவுக்கு பண்ண முடியும். அப்படி ஏதாவது வேணால் கீழே இருக்கிற எண்களுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஃபர்தர் டீட்டெயில் கொடுக்க சொல்கிறேன். சரி, வேறு கேள்விகள் சந்தேகங்கள் பொதுவாக இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.